கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரம்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. கார்த்திகை தீபாவோட கல்யாண நாளையாவது ஜாம் ஜாம்னு கொண்டாடணும்னு அபிராமி அம்மாவோட ஆசை. கேக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக வாங்கியிருக்காங்க. கேக்கை பார்த்து எல்லாருமே பிரமிப்பாக பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. சரி சரி அருண், நீ போய் உடனே கார்த்தி ரெடி ஆயிட்டான்னு பார்த்துட்டு வாங்குறாங்க. இந்த பக்கமாக மீனாட்சி அனுப்புறாங்க. நீ போய் தீபா ரெடி ஆயிட்டாலா பார்த்து கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. அதை பாருங்க, தீபா ரெடி ஆகி வந்துட்டு இருக்கிறாங்கிறாங்க.
அத்தை அபிராமி
அடே என் மருமக எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் தான், பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அபிராமி அம்மா வாங்கி கொடுத்த பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு அவரும் இறங்கி வராரு.
கார்த்தி
ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாங்கிறாங்க. தீபா அவங்க ஃப்ரெண்டை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரம்யா வரேன்னு தானே சொன்னா, என்ன வேலை இருந்தாலும் சரி நான் கண்டிப்பாக உன்னோட ஃபங்க்ஷனுக்கு வருவேன்டி, இங்கே பாரு கிஃப்ட் கூட வாங்கிட்டனால இதுக்கப்புறமும் நான் வராமல் நிற்பேனா, கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொல்லியிருந்தாலே இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரியா நினைக்கிறாங்க, ஆமாம் உன் ஃப்ரெண்டு வருவான்னு தானே எதிர்பார்க்குற, அவ எப்படி வருவா, அவ தான் வர்றதுக்கு இல்லாமல் கார் பஞ்சர் ஆக்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் ஒரு திட்டம் போட்டு வச்சு ரம்யாவை வரதுக்கு இல்லாமல் பண்ணிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ரம்யா ரெடியாகி வரும்போது கார் பஞ்சர் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. கார் பஞ்சர் ஆயிடுச்சு மேடம்ங்கிறாங்க. என்னாச்சுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆணி ஏறி இருக்குது, இதுக்கு மேலே இது நம்ம மூவ் பண்ண முடியாது, பஞ்சர் ஒட்டி தான் ஆகணுங்கிறாங்க டிரைவர்.
ஐஸ்
சரியா இதை மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே ரியா கிட்ட அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. இங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. இங்கே ரம்யானால வர முடியாது, அவளுக்கு கார் பஞ்சர் ஆயிடுச்சு, அவனால இனிமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதே
தாண்டி கார் டாக்ஸி பிடிச்சி வந்துட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க ரியா. அப்படியே அவள் வந்தாலும் கார்த்தியை வெளியே கிளப்புறக்கான வழி எனக்கு தெரியுங்கிறாங்க.
ஃபங்க்ஷன்
ஸ்டார்ட் பண்ணிடலாமா, லேட் ஆகுதுன்னு சொல்றாங்க அபிராமி. அத்தை என்னோட ஃப்ரெண்டு வரட்டும், அவளை காலையில கூட பார்த்தேன், கண்டிப்பாக வந்துடுறேன்னு தான் சொல்லியிருக்கான்னு சொல்றாங்க தீபா.
சரி
இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிறாங்க அபிராமி. என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இவ்வளவு விருந்தாளிகள் அழைச்சிட்டு உன்னோட ஃப்ரெண்டுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண முடியுமாங்கிறாங்க ரியா. கேட்க வெட்டினமா, கல்யாண நாளை கொண்டாடணுமா, சாப்பிட்டோமான்னு இருக்கிறத விட்டுட்டு அவங்க வரட்டு இவங்க வரட்டணும் இப்படியா வெயிட் பண்ணிட்டு இருப்ப, வர மாதிரி இருந்திருந்தா இந்நேரம் வந்திருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு என்ன வேலையோ வெட்டியோங்கிறாங்க ரியா. எப்படியோ ஐஸ்வர்யா திட்டம் போட்டபடியே கார்த்தி சீக்கிரமா இங்கிருந்து வெளியில அனுப்புறதுக்கான நாமளும் தயார் பண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் ரம்யா வந்தா என்ன போனா என்னன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரியா. ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ இவ்வளவு நேரத்துக்கு மத்தியில நீ வந்து முன்னாடி பேசிட்டு இருக்கியா, ஓரமா நில்லடிங்கிறாங்க அபிராமி. தீபா நீ சொன்ன மாதிரியே நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவன் ஃப்ரெண்டு வரட்டுமா, அவ எங்க வரான்னு ஃபோன் பண்ணி கேளு, அவளுக்காக நம்ம வெயிட் பண்ணி கேக் வெட்டினா ஒன்றும் தப்பு இல்லைங்கிறாங்க அபிராமி. ஆமா நீங்க சொல்றதுதான் சரி, நான் ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி தீபா ரம்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. கார் பஞ்சர் ஆயிடுச்சு தீபா, கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகும், நீங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருங்க, நான் வந்து கலந்துக்கிறேங்கிறாங்க ரம்யா. நீ எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃபங்க்ஷனையே ஸ்டார்ட் பண்ண போறோங்கிறாங்க தீபா. ஏ எனக்காகவெல்லாம் நீ லேட் பண்ண வேண்டாம், நான் உன் ஹஸ்பண்டை பார்த்து ப்ரெசென்ட் பண்ணா போதும், நீ முதல்ல ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணு, எனக்காக வெயிட் பண்ணாத தீபா, சொன்னா கேளு அப்படிங்கிறாங்க ரம்யா. அம்மா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, உனக்காக நான் வெயிட் பண்ணேன்னா ஒன்றும் தப்பில்லை, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃபங்க்ஷனையே ஆரம்பிக்க போறோம்னு தீபா உறுதியாக சொல்லிடுறாங்க. அப்படி அடி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ஆட்டோ வர சொல்லி ஆட்டோவில் ஏறிக்கிட்டு வராங்க ரம்யா.
ஐஸ்வர்யா
அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. ரம்யாவோட காரை பஞ்சர் ஆக்கிட்டா ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன்னு நினைச்சா ஆட்டோ பிடிச்சி சந்தோஷமா ரெடியாக போயிட்டு இருக்கிறாள், இப்போ என்ன பண்ணலான்னு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஐஸ்வர்யா ரியாவுக்கு ஃபோன் பண்றாங்க.
ஐஸ்வர்யா
அங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. ஃபங்க்ஷனை ரம்யாவுக்காக தான் வெயிட் பண்ணி வச்சிருக்காங்கிறாங்க. எல்லா காரியம் கெட்டுட்டு போல இருக்கே, ரம்யா வரமாட்டேன்னு நினைச்சா அவ கார் பஞ்சர் ஆக்குன்னு அவ ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. சீக்கிரமா ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணனாங்கன்னா கார்த்தியா வெளியே அனுப்பலான்னு பார்த்தா இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமையா வச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா.
ஆமா எல்லாம் இந்த ரம்யாவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றும் பண்றதுக்கு இல்லைங்கிறாங்க.
எப்
எப்படியாவது ஏதாவது ஒன்று சொல்லி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண சொல்லி, இப்படியா பார்த்துட்டு இருப்ப, நான் வெளியில நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன், இப்போ உள்ள நீ தான் பார்த்துக்கணும், பார்த்துக்கறியாங்கிறாங்க.
ரியா
வந்த கெஸ்ட்டுங்கிட்ட சொல்றாங்க, எங்க யாருக்கோ ஒருத்தருக்காக இவ்வளவு பேர்த்த வெயிட் பண்ண வைக்கலாமா, நீங்களாவது சொல்லுங்க, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்கிறாங்க. வந்தவங்கள ஒரு விருந்தாளி சொல்றாங்க, ஆமா ஸ்டார்ட் பண்ணிருங்களேன், நல்ல நேரத்தில் நல்ல விசேஷத்தை ஆரம்பிக்கிறது நல்லதான்னு சொல்றாங்க. ஆளாளுக்கு சொல்லும்போது அபிராமியும் சரிப்பா, ஒரு பொண்ணுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், அவங்க வந்து கலந்துக்கும் போது கலந்துக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிறாங்க. என்ன தீபா சொல்றேங்கிறாங்க. அத்தை நீங்க சொன்னா சரிங்கிறாங்க. கார்த்தியும் தீபாவும் கேக் வெட்டி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிறாங்க. வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஆட்டோ வந்து நிற்கிது. அதுலேருந்து ரம்யா ஸ்லோ மோஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே பார்க்குறாங்க, அப்படியே சாக்காகி நிற்கிறாங்க ரம்யா.
ஐ
ஐஸ்வர்யாவும் ரியாவும் இந்த ரம்யாவையும் கார்த்தியும் சந்திக்கவே விடக்கூடாதுங்கிறக்காக கார்த்தியோட சட்டில் ஏதாவது சிந்த விட்டு அதுக்கப்புறம் கார்த்தி அதை வாஷ் பண்ணிக்கிட்டு வரேன்னு ஏதோ ஒரு பக்கம் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா லாக் பண்ணி வச்சுட்டு வந்துருவாங்களா அந்த ரியா.
ஐ
ஐஸ்வர்யா தான் தந்திரகாரியாச்சு. ரம்யாவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி அவங்க அர்ஜென்ட்டாக வெளியில கிளம்பி வர மாதிரி ஏதோ ஃபோன் பண்ணி வெளியில வர வச்சிருவாங்க. வாஷ் பண்ணுறதுக்காக போன கார்த்தியை லாக் பண்ணி வச்சுட்டு வந்த ரியா ஒன்றும் தெரியாத மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. ரம்யா போனதுக்கு அப்புறமா கார்த்தி எந்த ரூம்ல லாக் போட்டாங்களோ அந்த ரூமை போய் நீக்கி விட்டதுக்கு அப்புறமா கார்த்தி என்ன யார் உள்ள வச்சு லாக் பண்ணான்னு கேட்பாங்க.
நடந்தது.
என்னன்னு தெரியாம எல்லாரும் முழிப்பாங்க. என்ன நடக்குதுன்னு எபிசோட்ல பார்க்கலாம்.